எழில் சுடர் சீரியலுக்கு நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். எழில் சுடர் ரெண்டு பேருக்குமே வந்து சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணுறாங்க. கனகவல்லி அம்மா தீபா வந்து அழைச்சிட்டு போய் வந்து எழில் ரூமில் வந்து விடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் எழில் வந்து கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. நீ சீக்கிரமாக ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளில வா, எப்போ தான் வந்து நான் வந்து டைம் ஆகிடுச்சு இல்லையா, ஆஃபீஸ் போகணும், நீ வேணும்ட்டே இப்படி பண்ணிகிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து சுடர்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கப்ப சுடர் வந்து எதை பற்றியும் கண்டுக்காமல் வந்து பாட்டு பாடி சந்தோஷமாக வந்து ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கிறத கேட்டுட்டு செம்ம கடுப்பில் இருக்காங்க. நான் இங்கே வந்து இவ்வளோ டென்ஷனில் இருக்கேன், நீ என்னடான்னா வந்து என்னை வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிறப்ப, நீ வீட்டில் தானே இருக்க அப்படிங்கிறப்ப, இருங்க சார் எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும், அது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறப்ப எழில் வேறு வழி இல்லாமல் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எழில் வந்து ரெடி ஆகிடுறாப்புல. பசங்க ரூமுக்கு போயிட்டு ரெடி ஆனதுக்கப்புறமா காலையில் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து வேக வேகமாக கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா கரெக்டாக வந்து கனகவல்லி பாட்டி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சுடரை கூப்பிட்டு, இங்கே பாருமா இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது, ஜோசியர் வேறு வர வச்சிருக்கேன், பார்த்துட்டு இன்றைக்கே ராத்திரியே வந்து நல்ல நேரம் வந்து சாந்தி முகூர்த்த ஏற்பாடு எல்லாம் ரெடி பண்ணிடலாம், ராமையா தேவையான பூ பழம் எல்லாமே வாங்கி வச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த விஷயம் வந்து எழில் சார்கிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு சுடர் கேட்க, அதெல்லாம் நான் அப்புறமா பார்த்து சொல்லிக்கிறேன், நீ இன்னும் தேவையில்லாமல் அவன்கிட்ட சொல்லி பெருசாக பிரச்சனையை வந்து இழுத்து விட்டுட்டு இருக்காத, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் சொன்னால் என் பையன் வந்து கேட்பான் அப்படின்னு வந்து கனகவல்லி பாட்டி சொல்லிடுறாங்க. என்ன ராமையா இப்படி பண்ணுறீங்க, ஏற்கனவே அவர் ரூமில் தங்கி ரூமில் ஓரமாக இருக்கிறதுக்கே அவர் அந்த பேச்சு பேசுகிறாரு அப்படிங்கிற, விடுங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் சுடர் அப்படிங்கிற மாதிரி வந்து அம்மா வந்து இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்பட்டு யோசிக்கிற, மற்றதெல்லாம் வந்து அம்மா வந்து சொல்லுவாங்க, அம்மா சொன்னால் வந்து மறுபேச்சு தட்ட மாட்டாப்புல எழில் அப்படின்னு சொன்னோன்னே ஆஃபீஸில் வேலை முடிச்சுட்டு இந்த பக்கம் வராங்க. வந்தோன்னே வந்து கரெக்டாக எழில்கிட்ட வந்து இந்த மாதிரி என்ன நடக்குது அப்படின்னு வந்து ரூமை பார்த்தா இங்கே அலங்காரம் பண்ணி எல்லாம் வச்சுருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து சுடரை கூப்பிட்டு கேட்குறாங்க, சுடர் இங்கே வா அப்படின்னோன்னே, என்ன சார் சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப, ஆமாம் ரூமில் என்ன இந்த மாதிரி அலங்காரம் பூ இதெல்லாம் வந்து தொங்குது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, நான் வந்து நேற்று என்ன சொன்னேன் உன்னை ரூமில் வந்து பேசாமல் சத்தம் இல்லாமல் இருக்கணும்னு சொன்னால், அது கேட்டால் வந்து நீ ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாத்தையும் வந்து ரூமை வந்து எடுத்துக்கிட்ட போனால் போதுன்னு விட்டால் காலையில் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறப்பையும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ என்னடானா ஒரு படி மேலே போயிட்டு என் மனைவி அந்தஸ்து எடுத்துக்கலான்னு பார்க்குறியா சார், எனக்கு ஒன்றும் தேவையும் கிடையாது, நீங்கள் வந்து தேவையில்லாமல் என் மேலே சந்தேகப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் உங்கள் அம்மா தான் வந்து சொன்னாங்க, நான் ஆல்ரெடி வந்து சொல்லிட்டேன் தெரியுமா இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ என் கண்ணு முன்னாடியே வா வந்து இஷ்டம் இல்லை இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு வந்து போய் சொல்லு அப்படின்னோடனே, மாட்டேன்னு நினைக்கிறீங்களா வாங்கன்னு வந்து எழில் வந்து அழைச்சிட்டு வராங்க. என்ன பார்த்துக்கிட்டு இருக்க, ஹாலில் வந்து நின்னோன்னே போய் முதல்ல சொல்லு அம்மா கிட்ட வேண்டான்னு, இப்போ என்ன சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிட்டக்க போகிறாங்க. போனோன்னு வந்து ராமியா பக்கத்தில் நிற்கிறப்ப, அம்மா சுடர் வந்து வேண்டான்னு சொல்கிறதுக்காக தான் வரா அப்படின்னு சொன்னோன்னே இங்கே வந்து மனோகரி வந்து செம கடுப்பில் இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம வந்து இருக்க வேண்டிய இடத்துல வந்து இவ தாலியை கட்டிக்கிட்டு இவ சந்தோஷமாக வாழ்கிறத பார்க்குறதுக்கு தான் நான் இந்த வீட்டில் இருக்கேனா, இதை எப்படி தடுக்கிறதுன்னு எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து கனகவல்லி பாட்டி வந்து சுடர் வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வர்றாங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டு லைட்டாக வந்து கீழே சோபாவில் பத்துன்னு உழுவுற மாதிரி நடிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா எழில் வந்து என்னாச்சுமா அப்படிங்கிறப்ப ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா, ஏதோ சுடர் ஏதோ சொல்லணும்னு நினச்சி என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோன்னே அதுவா ஒன்றும் இல்லை அப்படின்னு எதுவும் சொல்லாமல் தலையாட்டிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தீபா வந்து மாறு வேஷத்தில் வந்து வந்துடுறாங்க. ஏன்னா தீபா கெட்டப்பில் வந்திருந்தால் வந்து கண்டுபிடிச்சிருவாங்கங்கிறனால கூட வந்து இந்து வந்து இருக்காங்க. அக்கா இங்கே பாருங்கக்கா, வந்து எழில் சார் கூட வந்து இப்படிலாம் ஏற்பாடு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என் புருஷன் கூட ஏற்பாடு வந்து சாந்தி முகூர்த்தம் பண்ணுறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை, அதை காலகாலத்துக்கு நடக்க வேண்டியது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உள்ளே வந்து ரூமுக்கு அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து எழிலுக்கு வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் கட்டி ரெடி பண்ணிவிட்டு அவர் வந்து ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தீபா வராங்க. தீபா வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து சொன்னோன்னா, இரு ஒன்று அலங்காரம் பண்ணணும்னு கனகவல்லி பாட்டி வர சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே இந்த மாதிரி ஓல்டு கெட்டப்பில் வந்திருக்கீங்க, எல்லாம் ஒரு காரணமாக தான், நான் தான் வந்திருக்கேன்னு தெரியக்கூடாது இல்லையா, உங்களை பார்த்தாலே தெரியும், ஏற்கனவே இந்த வீட்டுக்கு தான் வந்து சாவி திறக்க வந்திருக்கேனே, அப்போ எனக்கு அந்த கெட்டப்பில் வந்தால் கண்டுபிடிச்சிட மாட்டாங்களோ, ஓஹோ அதுக்காக தான் இப்படி வந்திருக்கீங்களா, ரைட் ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து உள்ளே வந்து பால் சொம்போட வந்து சுடரை வந்து கரெக்டாக உள்ளே போய் வந்து தள்ளி விட்டுறாங்க. எழில் வந்து பார்த்துட்டு வந்து செம கோவத்தில் வந்து சுடரை பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் வந்து வெளியில் இருக்கிற வந்து சந்தோஷப்படுறாங்க. இது இப்போ தான் வந்து மனசு நிம்மதியாக இருக்குது. உலகத்திலேயே புருஷன் கூட வந்து தங்கச்சியை அனுப்பி விட்டுட்டு சந்தோஷப்படுற ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான் பேய் மேடம் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் நான் தான் இப்போ இல்லை இல்லை, என் தங்கச்சி தான் வந்து என் புருஷனையும் என் பசங்களையும் பார்த்துக்கணும், அது கூடவா உனக்கு புரியலை அப்படின்னோடனே, ஆமாம் இல்லை நீங்கள் வந்து நீங்கள் இல்லைங்கிறதையே வந்து நான் மறந்தே போயிட்டேன் பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதெல்லாம் போட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் அஞ்சலி வந்து செம சந்தோஷத்தில் இருக்காங்க. அதை பார்த்தோன்னா குட்டீஸ் எல்லாம் வந்து கடுப்பில் இருக்காங்க. நான் வந்து அப்பா கூட வந்து கல்யாணம் பண்ணதே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கேன், அவங்க வந்து சேர்ந்து வாழ போகிறாங்களா அப்படிங்கிறப்ப வந்து எல்லாத்துக்கும் காரணம் இந்த அஞ்சலி தானே கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்ததுன்னு கவின்லேருந்து எல்லோரும் வந்து கோவப்படுறாங்க. அதோட வந்து எபிசோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.